சிவராத்திரிங்கிற இந்த ஒரு திருநாள் அந்த மண்ணுலகம் தோன்றின காலத்திலிருந்தே இருக்கிறது. மண்ணுலகம் தோன்றின காலங்கள்னால் பயிரினங்களும் உயிரினங்களும் தோன்றுவதற்கு முன்னால் இருந்தே இந்த சிவராத்திரிங்கிற நாள் ஒரு சிறப்பு பெற்ற நாளாக இருக்கிறது. விலங்குகள்லேருந்து மனிசர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனித உயிரினங்கள் தோன்றினதும் இந்த சிவராத்திரி தான். அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள், குலதெய்வ வழிபாடு, சிவன் வழிபாடு மூணுலேயுமே சிறப்பாக இருக்கணும். அமாவாசை நாளில் ஒரு 24 மணி நேரத்தில் எப்பமாவது ஒரு தடவையாவது நம்ம வந்து நம்ம ஊரில் இருக்கிற சுடுகாட்டிற்கு சென்று சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவன் கோயில்ங்கிறது சிவபெருமான் அருள் புரியக்கூடிய இடம். சிவபெருமானோட இடம், இருப்பிடம் வந்து சுடலை தான், சுடுகாடு தான். நம்ம சுடலைகள் எல்லாம் முறையாக சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம்னு போற்றி சுத்தமாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடம்தான்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். மகா சிவராத்திரி பற்றிய சிறப்புகளை பற்றி இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் சித்தர் மூங்கிலடியார் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வர இருக்கு. பொதுவாக இந்த மாத சிவராத்திரிக்கே பார்த்தீங்கன்னா சிவபக்தர்கள் வந்து ரொம்ப பக்தி ஸ்ரத்தையாக விரதம் இருந்து கடைபிடிப்பாங்க. இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது இன்னும் அதிகப்படியான அந்த பக்தி அப்படிங்கிறத அவங்கள பார்க்க முடியும். இந்த மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன, இதனுடைய வரலாறு பற்றி எங்க கூட சொல்லுங்க.
சிவராத்திரிங்கிற இந்த ஒரு திருநாள் அந்த மண்ணுலகம் தோன்றின காலத்திலிருந்தே இருக்கிறது. மண்ணுலகம் தோன்றின காலங்கள்னால் பயிரினங்களும் உயிரினங்களும் தோன்றுவதற்கு முன்னால் இருந்தே இந்த சிவராத்திரிங்கிற நாள் ஒரு சிறப்பு பெற்ற நாளாக இருக்கிறது. இந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாழோடு முன் தோன்றி மூத்த குடி இருக்கிறாங்களே, அவங்க இறங்கின முதல் இரவு தான் அந்த சிவராத்திரி.
மூத்தக்குடி தமிழுக்குடி. ஓ,
அதே சிவராத்திரியில் தான் பயிரினங்கள் தோன்ற ஆரம்பிக்கிறது. நெருப்பு கோலமாக இருக்கிற நம்ம பூமி பரப்பு கங்காக மாறினதும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான். அதிலிருந்து பனிக்கோலமாக மாற ஆரம்பித்ததும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான். பனிக்கோலம் நீராக உருக ஆரம்பித்ததும் சிவராத்திரி தான். உயிரில் பயிரினங்கள் தோன்றதும் அந்த நீரில் பயிரினங்கள் தோன்றுறதும் உயிர் தோன்றின இரவும் இந்த சிவராத்திரி தான். இந்த சிவராத்திரியில் தான் விலங்குகள்லேருந்து மனிசர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனித உயிரினங்கள் தோன்றினதும் இந்த சிவராத்திரி தான். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், மனிதனுக்கு வந்து வெறும் உயிர் மட்டும் கிடையாது, ஆவி, ஆன்மா, ஆருயிர், இந்த மூன்றினுடைய முக்கூட்டு, இந்த மூன்றை சேர்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்க வடிவத்தில் வரும். அதான் அது சீவலிங்கம், சிவலிங்கம்னு வச்சுருக்கிறாங்க. இந்த ஆவி, ஆன்மா, ஆருயிர் இந்த மூன்று சேர்ந்து இலிங்க வடிவத்தை எடுத்ததும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான். இப்படி தொடர்ந்து வரலாறுல இருக்கிறது. ஆதிசிவனார் வந்து இந்த மண்ணுலகத்தில் இறங்குனதும் அதே சிவராத்திரியில் தான் இறங்குறாரு. அவர் வந்து இந்து வேதத்திற்கும் இந்து மதத்திற்கும் மோகஞ்சிதரா நகரம், அருட்பா நகரம்லாம் நகரங்களை உருவாக்க துவங்கியது இந்த சிவராத்திரியில் தான். முதல் முதலாக தமிழ் சங்கத்தை துவங்கி மக்களுக்கு விலங்குகளோடு விலங்குகளாக தெரிந்து கொண்டிருந்த மண்ணின் தலைவர்கள், மூணு சுழி நானா போடணும், மணீசர்கள் தான் சித்தர்கள் மனிதர்களை குறிக்கிறாங்க. அப்படி விலங்குகளோட விலங்குகளாக தெரிந்து கொண்டிருந்த மணீசர்கள், மூணு சுழி நானா போடுறது, மணீசர்களை பக்குவம் பெற்ற மனதின் தலைவர்களாக, மணீசர்களாக, ரெண்டு சொல்லி நானா மணீசர்கள், மூணு சொல்லி நாளிலிருந்து ரெண்டாவது சொல்லி நான் போடுற மனிதர்களாக மாற்றுவதற்கு தமிழ் மூலமாகத்தான் தமிழ்ச் சங்கத்தில் தமிழை சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக அவர்களை மாற்றுவது, மனதை உடைய மனிதர்களாக மாற்ற துவங்கினது அந்த தமிழ் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்த இரவும் இந்த இரவு தான். வரிசையாக இந்த உலகத்தின் படிப்படியான வளர்ச்சியிலையும் உயிரினங்கள் பயிரினங்கள் தோன்றதோட வளர்ச்சியிலையும் இந்த சிவராத்திரி எனப்படும் சிவராத்திரி முதன்மை இடத்தை பெறுகிறது. இதே சிவராத்திரியில் தான் தேவர்களும் அசுரர்களும் அந்த பாற்கடலை கடைந்து கடைந்து எடுக்கும் பொழுது அதில் முதல்ல அமிர்தம் வர்றதற்கு முன்னாடியே ஆலகால விஷம் வருகிறது. அதே நேரத்தில் அந்த ஒரு பாம்பு, வாசுகிங்கிற பாம்பு வச்சு மந்திரமலையை மத்தாகவும் வாசுகிங்கிற பாம்பை கயிறாகவும் வச்சு தான் இவங்க அந்த கடையிறாங்க அந்த இதை. அப்போ அந்த வாசுகி பாம்பு ரொம்ப வலியில் அதுவும் அதோட விஷத்தை அதிலே அதே இடத்துல கக்கிடுது. ஆலகால விஷமும் அந்த வாசுகி பாம்பின் விஷமும் தெரிஞ்சு எரிந்து கொண்டு இருக்கிறது. அசுரர்களால் பக்கத்தில் நிற்க முடியலை, தேவர்களால் பக்கத்தில் போகவே முடியலை. அந்த நேரத்தில் தான் சிவபெருமான்ட்டு எல்லாரும் முறையிடுறாங்க. முதல்ல திருமால் கீழே இருக்கிறாரு, அவதாரம் எடுத்து அந்த இதை தாங்கி மலையை தாங்கி பிடிச்சி கொண்டு இருக்கிறார். அவருமே திருப்பி வந்துடுறாரு. வந்து பிரம்மா கிட்ட போகிறாங்க. பிரம்மா கிட்ட முடியலைன்ன உடனே திருமால்கிட்ட கேட்குறாங்க. திருமால் நம்மளால் முடியாது, நம்ம சிவபெருமானை பார்க்கணுன்ட்டு எல்லாரையும் தேவர்கள், அசுரர்கள், திருமால், பிரம்மா எல்லாரும் வந்து இந்த அண்ட பேரண்டங்கள்லேயும் நம்ம மொத்தமாகவே இது அழியக்கூடிய நிலையில் இருக்க காப்பாற்றணும்னு உடனே அவர் அப்படியே சிரித்து கொண்டு என்ன செய்கிறாரு, ஆலால சுந்தரர், நம்ம சுந்தரரோட முற்பிறப்பு, அவருக்கு கைலாய மலையிலிருந்தால் பிற்காலத்தில் சுந்தரராக பிறப்பெடுக்கிறார். அந்த ஆலால சுந்தரரை அழைத்து நீ அவரையும் நந்தியை அனுப்பி அந்த விஷத்தை எடுத்து கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறார். பாருங்க, தேவர்களால் பக்கத்தில் நிற்க முடியலை, அசுரர்களால் நிற்க முடியலை, பிரம்மாவால் ஒரு ஒரு தீர்வு சொல்ல முடியலை, திருமாலால் கூட சொல்ல முடியலை. இருந்தால் கூட அவர் சிவபெருமான் தன்னுடைய அடியவர்களில் ஒருத்தரை அனுப்பிச்சு எடுத்துகிட்டு வரணும்னு உடனே ஆலால சுந்தரம் ஓம் நமசிவாயன்னு சொல்லி, அதான் ஐந்தெழுத்து மந்திரத்தின் சிறப்பு. அதை எடுத்து சொன்ன உடனே அது அப்படியே கையில் வந்துடுது. அதை எடுத்துட்டு நந்தி தேவரோட கையில் கொடுக்குறாரு. நந்தி தேவர் அதை சிவாய நம்ம சொல்லி அதை எடுத்துட்டு எல்லாரும் திருக்கைலாயத்துக்கு கொண்டு வராங்க. அதை சிவபெருமான் வாங்கி அதை குடிச்சிடுறார். குடித்த உடனே எல்லோரும் சொன்னாங்க, அப்படியே அதை பிடிச்சிக்கிட்டாங்க. அது உமையாள் பயந்து போய் அதை பிடிச்சிட்டா, பயப்படலாம்லாம் இல்லை. இது வந்து சிவபெருமானால் அதை தாங்கிக் கொள்ள முடியுங்கிறது பார்வதிக்கு நன்றாக தெரியும். பக்கத்தில் இருந்த அந்த அம்மா அதை லேசாக அப்படியே தடவி விட்றாங்க. ஒருவேளை இது ஆயிடக்கூடாதேன்ட்டு அப்படியே தடவி விட்றாங்க. அந்த தடவி விடுறது தான் பிடிச்சிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் உள்ளே எடுத்து அந்த நஞ்சின் பாதிப்பு உலகத்திற்கு யாருக்கும் போகாத முறையில் அதை முழுசாக உள் வாங்கி கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அந்த இரவு முழுவதும் அவர் முழித்திருந்திருக்கிறார். அதால் அப்படியே எடுத்து வயிற்றுக்குள்ளே அனுப்பிச்சு அதை சரி பண்ணுறதுங்கிறது எளிதானது. அப்படின்னா உலக சீவராசிகளுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு வரும். யாருக்கும் பாதிப்பு வராமல் அதை கொண்டு போடுறதுக்காகத்தான் சிவபெருமான் அந்த இரவு முழுவதும் அவர் சிவபெருமான் விழித்து கொண்டிருந்தார். அதுவுமே அந்த அந்த நடனம் ஆடிக்கொண்டே இருக்கும் பொழுது தான் அந்த அந்த விஷத்தின் தன்மை யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் அது போகக்கூடிய அளவில் அந்த திருநடனத்தை ஆடினார். அதுவும் அந்த நந்தி தேவரின் கொம்புகளுக்கு இடையில இருந்து முழுக்க முழுக்க அந்த அந்த நடனம் திருநடனம் புரிந்த இரவு தான் இந்த சிவராத்திரி இரவு. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா எல்லாமே சரியாகி விடுகிறது. அப்போ நந்தி தேவர் தான் கேட்குறாரு, தேவர்கள் உங்களுடைய நடனத்தை பார்த்துட்டாங்க, அசுரர்கள் நடனத்தை பார்த்துட்டாங்க, ஆனால் அந்த மானுடர்கள் இதை எதையுமே பார்க்க முடியலையே அப்படின்ட்டு நந்தி தேவர் தான் சிவபெருமான்கிட்ட கேட்குறாரு. சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஒவ்வொரு மாதமும் இந்த சதுர்த்தசி வரும், வளர்பிறையில் ஒரு சதுர்த்தசி வரும், தேய்பிறையில் ஒரு சதுர்த்தசி வரும். இந்த சதுர்த்தசியில் மாலை 4:30 to 6 இந்த நேரம் தான் பிரதோஷ காலம்ங்கிறது. இந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் இந்த சிவன் கோயிலில் அந்த நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் லிங்கத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த திருநடனம் பார்த்ததற்குண்டான பயன் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ட்டு அப்போ தான் சொல்கிறாரு. நந்தி தேவர் அருளால் தான் நமக்கு இந்த பிரதோஷங்கிற பூசையே கிடைக்குது. இப்போ இந்த பிரதோஷங்கிறது எப்படி பொதுவாக எழுதுவாங்கன்னா, பி ர ராணா வந்து மரம், ட்ரீ அப்படிங்கிறதுக்கு உண்டான ராணா போடுவாங்க பிரதோஷம்ட்டு. உண்மையிலே பிரதோஷம்னா அது என்னன்னா, பிர அப்படின்னா சமக்கிருதத்தில் என்னென்னா சிறப்பானது அப்படின்னு அர்த்தம். தோஷம்னா பாதிப்பு கொடுக்கக்கூடியது, சிறப்பாக பாதிப்பு கொடுக்கக்கூடியதுங்கிறது தான் பிரதோஷம்னு இப்படி எழுந்தா. ஆச்சா, இதில் வல்லின ஆறானா போடணும். அதாவது பிறந்த தோஷங்கள், பிறந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள், பிறக்கப் போகின்ற தோஷங்கள் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான பூசை தான் இந்த பிரதோஷ பூசை. இதை உலகியலாக இப்போ எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோன்னா, சதுர்த்தசிக்கு பதிலாக திரையோதசி நாளே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த திரையோதசியில் கொண்டாடுற வழக்கம் எப்படி வந்துச்சுதுன்னா, அதாவது இப்போ சதுர்த்தசியும் வேணும், அந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் சொன்னபடி சதுர்த்தசியும் வேணும், சாயங்காலம் 4:30 to 6 இருக்கணும். இப்போ பிரதோஷம் இது திரையோதசி வந்து சில நாட்களில் 3:30 மணிக்கே, 3:30 4, 4:30க்கு முன்னாடி முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். அப்போ திரையோதசி 3:30க்கு பற்றி சாயங்காலம் 3:30 மணிக்கு 4 மணிக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு அப்படின்னா சதுர்த்தசி உடனே ஆரம்பிச்சிடும், 4:30 to 6 வந்துடும். அப்படி திரையோதசி இருக்கிற நாளில் அப்புறம் சதுர்த்தசியும் 4:30 to வந்துடும். அந்த திரையோதசி நாட்கள் சரியானவை. சில நாள் என்னாகும், திரையோதசியை நைட்டு 8 மணி, 9 மணி, 10 மணி, 12 மணிக்கெல்லாம் முடியும். அப்படி முடிச்சுன்னா அடுத்த நாள் தான் சதுர்த்தசி வரும். அப்போ திரையோதசி நாட்களே ரெண்டாக பிரிக்கணும். 4:30க்குள்ளே திரையோதசி முடிஞ்சிருச்சுதுன்னா அன்றைக்கு திரையோதசி அன்றைக்கே கொண்டாடிடலாம். சதுர்த்தசி வந்துருச்சுது, 4:30 to 6 வந்துருச்சு. அப்படி முடியவில்லை என்றால் 6 மணிக்கு பிறகு தான் முடியுதுன்னா அடுத்த நாள் தான் நம்ம பிரதோஷம் கொண்டாட வேண்டும். இதை ஏன்னா சதுர்த்தசி தான் அந்த இரவு தான், லிங்க இரவு முடித்த உடனே அடுத்த நாள் அமாவாசை அன்னைக்கு நம்ம சிவராத்திரிக்கு சிவன் கோயிலில் போய் கும்பிடுவோம். இரவெல்லாம் சதுர்த்தசி இரவில் விழித்திருந்து விட்டு அடுத்த நாள் சிவபெருமான் கோயிலுக்கு அங்கே சிவன் கோயிலுக்கெல்லாம் போய் கொண்டாடி கும்பிட்டு விட்டு வருவோம். அதான் சதுர்த்தசிக்கும் அந்த சிவராத்திரிக்கும் அந்த நஞ்சு சாப்பிட்ட இரவுக்கும் தொடர்பு இருக்கிறத தவிர திரையோதசிக்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இதை நம்ம உலகியலாக பார்த்து கொள்ள வேண்டும். சிவராத்திரி அன்னைக்கு அதனால தான் அது சிறப்பாக இருக்கிறது. இரவு முழுவதும் சிவபெருமான் திருநடனம் புரிந்துக்கிட்டே இருந்த மாதிரி நம்மளும் சிவன் கோயிலில் இருந்து அந்த திருமுழுக்காட்டு சிவனுக்கு வந்து முழுக்காட்டு வந்து ஒரு சிறப்பானது. அதுவும் அந்த விஷத்தில் இருக்கும் பொழுது அதன் நினைவாக இப்பவும் முழுக்காட்டு செய்ய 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 அந்த விதத்தின் பாதிப்புகள் குறைகிறதாக மக்கள் ஒரு நினைப்படுத்திட்டு அதை கொண்டுட்டு இருக்காங்க, கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முழுவதும் விழித்தும் இருக்கிறார்கள். இதுதான் சிவராத்திரியோட வரலாறு சிறப்பு.
ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. இந்த மகா சிவராத்திரியை வந்து எப்படி நாங்கள் வழிபாடு பண்ணணும், எப்படி பண்ணால் அது சிறப்பாக இருக்கும்?
அதாவது முதல்ல சிவன் கோயிலே போய் உட்கார்ந்துட்டிங்கன்னா அங்கே பசனை பாடல்கள் நடக்கும், பத்தி சொற்பொழிகள் நடக்கும், 5 காலம் அந்த திருமுழுக்காட்டு பூசைகளும் நடக்கும். இதை இருந்துச்சுன்னா நீங்கள் முழித்து கொண்டே இருப்பீர்கள். இதோட நிறைவு பெற்று கிடையாது. அடுத்த நாள் அமாவாசை நாளாக இருக்கும். அந்த அடுத்த நாள் அமாவாசை நாள் என்று நம்ம என்னதுன்னா சிவபெருமான் வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். அமாவாசைங்கிறது நம்ம ஏற்கனவே பல காணொளிகளில் பார்த்துட்டோம். முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டுக்கும் அதுதான். உண்மையிலே தமிழர்களை பொறுத்தளவில் சிவபெருமானே ஒரு முன்னோர் தான். சிவபெருமான்லேருந்து தோன்றினது தான் நம்மளுடைய ஏன்னா முதல் பாண்டிய மன்னனும் அவர் தான். அதனால் அவருக்கு ரெண்டாவது பாண்டிய மன்னன் நமது முருகப்பெருமான். அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள், குலதெய்வ வழிபாடு, சிவன் வழிபாடு மூணுலேயுமே சிறப்பாக இருக்கணும். அதுலேயும் இந்த நஞ்சுண்ட இரவுக்கு அடுத்த நாள் வர்றதுனால அன்று மகா சிவராத்திரி சிறப்பாக கொண்டாடணும். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, மாத சிவராத்திரியும் இதே தான். மாதத்திற்கு ஒரு முறை சிவபெருமான் சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த தேய்பிறை வளைபிறை ரெண்டு சதுர்த்தசிக்கு பிறகு வர்ற அதில் பிரதோஷம் கொண்டாடுங்கள்னு சொல்லியிருக்கார் இல்லையா. அதுக்கு அடுத்து வர்ற அந்த மாத சிவராத்திரியும் முதன்மையானது தான். இது வருடத்தில் ஒரு தடவை சரியாக அவர் அந்த நஞ்சுண்ட இரவு என்னென்னா சதுர்த்தசி, மாசி மாதத்தில் வர்ற சதுர்த்தசி தான் தேய்பிறை சதுர்த்தசி அதில் தான் வருது. அடுத்த நாள் அமாவாசை. இப்போ நம்ம செய்ய வேண்டியது அந்த அமாவாசை நாளில் ஒரு 24 மணி நேரத்தில் எப்பமாவது ஒரு தடவையாவது நம்ம வந்து நம்ம ஊரில் இருக்கிற சுடுகாட்டிற்கு சென்று சிவபெருமானை வழிபட வேண்டும்.
இந்த 24 மணி நேரத்துக்குள்ள சுடுகாட்டுக்கு போய் வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க.
இல்லை, வழிபாடு பண்ணணும், கட்டாயமாக பண்ண வேண்டும்.
பண்ணணும்.
அதுதான் சிவராத்திரி வழிபாடு.
ஆனால் அது வழக்கத்துக்கு மாறாக இருக்குல்ல, எல்லாராலையும் போக முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தானே.
வழக்கத்துக்கு மாறே இல்லை. இப்போ பாருங்கள், எல்லா கோயில்லையும் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மசான கொள்ளைன்ட்டு ஒன்று வைப்பாங்க தெரியுமா? எப்போ இந்த மாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு தான் கொண்டு மசான கொள்ளை எங்கே போவாங்க? பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலேருந்து சுடலைக்கு தான் போகிறாங்க. கூட்டம் கூட்டமாக மக்கள் போகிறார்கள். ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் போகிறாங்க. அப்போ சுடலை பூசைங்கிறது நம்ம வழிபாட்டில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
ம்.
இந்துக்களுக்கு வட இந்தியாவில் ரொம்ப சிறப்பாக போய் கும்பிடுற இடம் வந்து எந்த இடத்துக்கு போய் கொண்டு போனாங்க? வட இந்தியாவில் எங்கெல்லாம் போவாங்க நம்ம இந்துக்கள் வந்து?
காசி போவாங்க.
காசி போவாங்க. காசிங்கிறது என்ன? முழுக்க முழுக்க சுடலை தான். முழுக்க முழுக்க சுடலை தான். ஹரிச்சந்திரன் வந்து அந்த சுடலையை காத்ததுனால அது ஹரிச்சந்திர காட்டுன்னு அந்த ஒரு சுடலை இருக்குது. பல சுடலைகள் இருந்தாங்க. காசியில் இறந்தால் முத்திங்கிறது காசி முழுவதும் சுடலை தான். சிவன் கோயில்ங்கிறது சிவபெருமான் அருள் புரியக்கூடிய இடம். சிவபெருமானோட இடம் இருப்பிடம் வந்து சுடலை தான், சுடுகாடு தான். இதை நான் சொல்லலை, பன்னிரு திருமுறைகளில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. காடுடைய சுடலை பொடி பூசியே என் உள்ளம் கவர் கள்வன். காட்டில் இருக்கிற அந்த பிணங்கள் எரிஞ்சு வருது இல்லையா, அந்த சுடலை தான் பூசியது. நம்மள மாதிரி திருநீர் கடையில் போய் வாங்கி பூசுகிற ஒரு சிவபெருமான் கிடையாது. காடுடைய சுடலை பொடி பூசிய என் உள்ளம் கவர் கள்வன் பாடுறாரு நம்ம திருஞான சம்பந்தர். ஸோ இதே மாதிரி பல இடங்கள்ல இந்த சுடலை பொடியை பூசி இருக்கிறது. அப்போ சுடலை பூசுறது தான் சிவபெருமானோட இருப்பிடம் தான் சுடலை. அதை மசான கொள்ளை வழியாலாகவும் அந்த காசி வழியாகவும் பார்த்தோன்னா நம்ம வழிபாட்டில் சுடலை வழிபாடுங்கிறது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதை நம்ம தனியாக பார்த்து அது என்னமோ அது வந்து அருவருக்கத்தக்க இடம் மாதிரி வச்சிருக்கிறோம். அதுவே ரொம்ப தப்பு. நம்ம சுடலைகள் எல்லாம் முறையாக சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம்னு போற்றி சுத்தமாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இடம் தான்.
ஒரு இடம்.
திருவண்ணாமலையில் கிரிவலம்லாம் வருவாங்க தெரியுமா? கடைசி லிங்கம் வரும், அந்த ஈசானிய லிங்கம் இருக்குது இல்லையா? இப்போ அதோட நிறுத்திடுறாங்க. நம்ம தனி காணொலி வேறு வச்சுருக்கோம். திருப்பியும் வந்து அந்த கோபுரம் முன்னாடி நின்று தான் முடிக்கணுன்றதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம்.
ஆமாம், ஏற்கனவே பேசியிருக்கோம் நம்ம.
இந்த ஈசான லிங்கம் வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு இல்லை, ஒரு 30 வருடங்களுக்கு முன்னால்தான் அதுக்கும் பக்கத்தில் ஒரு இப்போவும் அந்த சுடலை அங்கே தான் இருக்குது. சுடலைக்கு இதுக்கும் அது வழியோடய போயிட்டு வரலாம். ஒரு சின்ன இரும்பு வேலி தான் போட்டுருந்தாங்க. சுடலைக்குள்ளே இருக்கிறது தான் அந்த ஈசான்ய லிங்கம். இப்போ கொஞ்சம் பெரிய காம்பவுண்ட் வால்லாம் போட்டு தனியாக பிரித்து வச்சுருக்காங்களே தவிர அந்த லிங்கம் அதுக்குள்ளேயே தான் இருக்குது. அதனால் சிவ வழிபாடும் சுடலை வழிபாடும் எல்லாமே மக்கள்கிட்ட இருக்கிறது தான். ஆனால் நம்ம தான் என்னமோ புதுசு மாதிரி அது ஒரு, ஏன்னா எதனால் இது வந்துச்சுதுன்னா நம்ம முன்னோர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. அந்த இடத்துல அந்த ஈமக்கிரியைகள் எல்லாம் நடக்குது. நடக்கிறத வச்சுட்டு நம்ம மனசில் அது ஒரு துக்கமான இடம்னு அதை நினச்சாலே ஒரு மாதிரி மனசை அழுத்துற மாதிரி துன்பவியல் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். அதுவே தப்பு. ஏன்னா அந்த கருவாதி பூசையெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? கருவாதிங்கிறது என்னன்னா கரு கூட்டல் ஆதி. ஆதினா துவக்கம். இப்போ உயிர் இருக்கு இல்லையா, இந்த உலகியல் வாழ்க்கையை இந்த உடம்போட நிறைவு செஞ்சிருச்சுது. ஆனால் அன்றைக்கு செய்யக்கூடிய அந்த நிறைவு பூசை அது வந்து அடுத்த கருவிற்கு துவக்கம். அடுத்த கருவு பிறப்பெடுப்பதற்கு இப்போவே துவக்கம் பண்ணி வச்சுட்டோம். அப்போ நம்ம தாத்தாவோ பாட்டியோ இங்கேருந்து இந்த உடலை வச்சு போட்டாங்க, வருத்தம் தான். ஆனால் அடுத்த பிறவிக்கு அவர்கள் தயாராகி விட்டார்கள். அதனால தான் அந்த கருமாதி முடிஞ்ச பிறகு துக்கம் கொண்டாடக்கூடாது அப்படின்னு தான் புதுச்சட்டை போடுவாங்க. அதில் இதெல்லாம் பாராட்டுகள் கொடுப்பாங்க. நல்ல இதெல்லாம் புதுச்சட்டெல்லாம் போட்டு ஒரு திருவிழா மாதிரி தான் கறி சாப்பாடெல்லாம் போட்டு தான் கும்பிடுவாங்க. இருந்தால் கூட நம்ம இழப்புங்கிறது இழப்பு தான் உலகியலாக. அதை வச்சுட்டு அந்த சுடலைக்கும் அதே இதை நம்ம பொருத்தி பார்த்து விடவே தவிர உண்மையில் அது ஒரு கரு ஆதி. நம்ம தாத்தா அடுத்த நிலைக்கு போயிட்டார், தாத்தா பாட்டி நமக்கு எங்கிருந்தாலும் நமக்கு அருள் புரிந்து கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிற நினைப்பு வந்துருச்சுதுன்னா அதை நம்ம ஒரு துக்க இடமாக பார்க்க மாட்டோம். கரு ஆதிங்கிறது ஒரு துக்கமான நிகழ்ச்சியாகவும் பார்க்க வேண்டியதான். துக்கம்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை விலக்கி வச்சுட்டு அதனால் அவர்களுக்கு கிடைக்கும் நன்மை என்ன, நமக்கு கிடைக்கும் நன்மை என்னெல்லாம் புரிந்து கொண்டோம் என்றால் இந்த சுடலை பற்றிய எண்ணங்களும் மக்கள்கிட்ட மாறும். இது அந்த சுடலைக்கு போனோம். போய் என்ன செய்யணும், ஒரு இடத்துல தண்ணீர் தெளித்து, மஞ்சள் தண்ணீர் தெளித்து, அதில் முடிஞ்சிச்சுன்னா கோலமெல்லாம் போட்டு ஒரு இலையை போட்டு, சிவபெருமான் தான் அந்த இடத்துல எங்கேயும் இருக்கிறார். நான் சொல்லியிருக்கேன், சிவபெருமான் அருள் புரியக்கூடிய இடம்தான் கோயில், சிவன் கோயில். சிவபெருமான் வந்து அந்த வசிக்கக்கூடிய இடம் சுடலை தான். அப்போ எங்கே வேணாலும் அந்த இலையை போட்டு அதில் நம்ம வீட்டில் இருந்து செஞ்சு கொண்டு இருந்த பலகாரங்களை வைக்கலாம், இல்லை கடையில் வாங்கி கொண்டிருந்த பலகாரங்களை ரெண்டையும் வச்சு நம்ம கும்பிட்டுட்டு கொஞ்சம் நம்ம சாப்பிட்டுட்டு, சுடலைக்கு போனால் அதை சாப்பிடக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைக்கெல்லாம் முன்னோர் வழிபாடு பண்ணுறோம். முன்னோர் வழிபாடு பண்ணும்போது அதில் இருக்கிற படையல் எல்லாத்தையும் நீங்கள் சும்மா ஆற்றுல கரைக்காதீங்க, தேங்காய் பழம் மிச்சது எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுங்க. நீங்கள் சாப்பிடலான்னா எல்லாரும் எடுத்து கொண்டு வர்றாங்க. ஊரில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அடுத்த தடவை வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த தடவை நிறைவாக இருந்துச்சு, எங்கள் தாத்தா கனவுல வந்தார், பாட்டி கனவுல வந்து ஆசிகள் வழங்கி விட்டு சென்றார்கள் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் இது வழக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொண்டு வந்துடலாம். அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சத்தை அங்கேயே வச்சுட்டு நம்ம அங்கேருந்து நேராக சிவன் கோயிலுக்கு வர வேண்டும். இப்போவும் இந்த வைணவர்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க பெரும்பாலும் சிவன் கோயிலுக்கு வரவே மாட்டாங்க. ஆனால் வந்தால் கூட வீட்டுக்கு போன உடனே குளிச்சிருவாங்க. ஆமாம், ஏன்னா சிவன் இருக்கிற இடம் சுடலை. இது வைணவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. சிவன் ஏன்னா பல ஆயிரக்கணக்கான ஆள் மகான்களின் சமாதிகள் அந்த சிவன் கோயிலில் இருக்குது. ஆனால் தான் வைணவர்கள்லாம் சுடலைக்கு போயிருங்க, சுடலையை கும்பிட்றீங்கிறது அது சிவன் கோயிலே அது ஒரு சுடலையாகத்தான் வைணவர்கள் பார்க்கிறார்கள். நம்ம அங்கே கொண்டு போய் இங்கேருந்து எடுத்து கொண்டு போகிறது அங்கே வச்சு கொடிமரத்துக்கிட்ட ஒரு இடத்துல வச்சுட்டு திருப்பியும் சீவ காயந்திரியெல்லாம் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தோட அருளாட்சி திருச்சபைங்கிற அந்த வெப்சைட்டில் போட்டு வச்சுருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மந்திரங்களை ஓதிட்டு நம்மளுடைய குடும்ப ஆண்டவர்கள், இறந்து போனவர்கள், குல தெய்வங்கள், வீட்டில் பெட்டி சாமின்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான பெட்டி குடும்ப ஆண்டவர் தான் அந்த பெட்டி சாமி. அவங்கள எல்லாத்தையும் நினைத்து வழிபட்டுட்டு சிவபெருமானையும் அம்பிகையும் எல்லாரும் நினச்சி இங்கே வழிபட்டுட்டு நேராக அந்த கொடிமரத்துக்கிட்ட இருந்து பலிபீடத்தையும் இதையும் 5 முறை சுற்றி வரணும். நமசிவாயன்ட்டு 5 தடவை சுற்றி வரணும். சுற்றும் பொழுது சிவபெருமானை நினைக்கணும், குடும்ப ஆண்டவர்களை நினைக்கணும், குலதெய்வத்தை நினைக்கணும், முன்னோர்களை நினைச்சிடணும். 5 தடவை சுற்றி வந்துட்டு நேராக முதல்ல அம்மன் கருவறைக்கு தான் செல்லணும். அம்மன் கருவறையில் வழங்கிட்டு அடுத்தாற் போல் சிவபெருமான் கருவறைக்கு வழங்கிட்டு மற்ற சுற்றுப்பிரகாரங்கள்லாம் வழங்கிட்டு அப்புறம் இந்த நம்ம கொண்டு போனதை பிறருக்கும் சாப்பிட கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடணும். அதில் இன்னும் கொஞ்சத்தை மடித்து பத்திரமா வச்சுக்கணும். இப்போ அந்த குரு யார்? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குரு வேணும். சிவபெருமானே குருவாக வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு குரு யார் இருக்கிறாங்களோ அந்த குருவை அங்கே இருந்தால் அவர் இருந்தார்னா அவரை சென்று அவருக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். இல்லைன்னா அந்த குருவை நினச்சிட்டு அங்கேயே அந்த கொடிமரத்துக்கிட்டே கீழே விழுந்து கும்பிட்டு கொள்ள வேண்டும். அப்போ அங்கேருந்து நேராக வீட்டுக்கு போகணும். வீட்டில் திருவிளக்கு ஏற்றி திருப்பி அந்த சீவகாயந்திரி மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி இந்த படையலை வச்சுட்டு படையலை நம்மளும் கொஞ்சம் சாப்பிடணும், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து இந்த பூசையை சிறப்பாக நிறைவேற்றோம். இப்படி ஒரு வருஷம் பூசை பண்ணி பாருங்கள், சிவராத்திரி எப்படி இருக்குங்கிறத நீங்களே உங்கள் வாழ்க்கையில் உலகியல் சிவன்னா என்ன ரொம்ப துன்பம் கொடுக்கக்கூடியவர், கஷ்டம் கொடுக்கக்கூடியவர்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஈசன்னாலே ஈசுவரன்னா வரங்களை எளிதாக கொடுக்கக்கூடியவர் தான். ரொம்ப கேட்டதை சிவபெருமான் தான் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா எல்லா வரத்தையும் கொடுத்துட்டு பிரச்சனைகளை உருவாக்கி விடுவாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எளிதாக வரங்களை எளிதாக கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். இந்த சிவபெருமானை இப்படி பூசைகள் கும்பிட்டோம் என்றால் நம்ம உலகியல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உலகியலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அருளுலக வாழ்க்கையுமே சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி கும்பிட்டு பாருங்கள். இதுதான் முறையான கும்பிடும் முறை.
சிறப்பையா, மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளையும் வழிபாட்டு முறைகளையும் புதுமையாக சொல்லியிருந்தீங்க. இந்த முறை இப்படி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி. இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.